இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் கதிரை பார்த்து உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணவா இங்கே வந்திருக்க என்று கேட்கிறார். அதற்கு கதிர் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறார். மேலும் அங்கே அம்மா அழுதுட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு ஒரு விஷயமாகவே தெரியலையான்னு சொல்கிறார் கதிர். மறுபக்கம் செந்தில் மீனாவை இங்கே இருந்து கிளம்பு என்று கோபமாக சொல்கிறார். அதை கேட்ட சரவணன் சண்டையெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் வீட்டில் நிம்மதி இல்லை என்று தான் கோவிலுக்கு வந்தேன், இங்கேயும் நிம்மதி இல்லாமல் வந்து செய்துட்டேன் என்று கதிர்கிட்ட சொல்கிறார். அதை கேட்ட கதிர் என்னோட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து மீனா செந்தில நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை நினைச்சும் வந்து கவலைப்படாதீங்க என்று கோமதியை பார்த்து சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் கதிரை பார்த்து தங்கமயில் பண்ணதை தான் இப்போ உங்கள் அம்மாவும் செய்திருக்கான்னு சொல்கிறார். பிறகு வந்து செந்தில் மீனாவை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை தன்னும் எனக்கு சொல்றியான்னு கோபமாக கேட்கிறார். அதை கேட்ட மீனா சம்பந்தப்பட்ட ஆட்களை எதுவும் சொல்லலை, நான் எதுக்காக சொல்ல போறேன்னு சொல்கிறார். பிறகு செந்தில் தங்கமயிலுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லைன்னு சொல்கிறார். இப்படியே ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த பாண்டியன் கிட்ட கோமதி மன்னிப்பு கேட்கிறார். அதற்கு பாண்டியன் இனிமேல் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாத, பிறகு ராஜி கதிர்கிட்ட நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் வந்து காரணம் என்று மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.